Hi friends, Kavi Chandra audio novel சேனலுக்கு அன்புடன் உங்களை வரவேற்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கும் நண்பர்களே, உங்களது சப்ஸ்கிரிப்ஷன், லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் எங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வதோடு உங்களுக்காக இன்னும் புதிய முயற்சிகளை செய்ய வைக்கும். அதனால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களது அன்பை லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் மூலமாக எங்களுக்கு தெரிவியுங்கள். கதைகளை தொடர்ந்து நீங்கள் கேட்க விரும்பினால் அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். தழல் 12. நீங்க சொல்லிட்டா எங்க அப்பா கொலைகாரர் ஆகிடுவாரா? நீங்க மட்டும் இல்லை, வேற யார் வந்து சொன்னாலும் நான் அதை நம்ப மாட்டேன் என்று சூரியகலாவிற்கு மேல் கோபத்தோடு கத்தினாள் தமையா. அதற்கு ஆத்திரத்தோடு சூரியகலா எதுவோ சொல்ல வந்த நொடி, போதும், எல்லாரும் கொஞ்ச நேரம் சும்மா இருக்கீங்களா என்று எரிச்சலோடு கத்தியிருந்த நிமலன் திரும்பி தமையாவின் கையை பிடித்து தரதரவென இழுத்து கொண்டு தன் அறைக்கு சென்றான். விடுங்க விடுங்க, எங்க கூட்டிட்டு போறீங்க என்ன? எனக்கு இன்னைக்கு இதுக்கு ஒரு முடிவு தெரிஞ்சாகணும். சும்மா எங்க அப்பா மேல பழி சுமத்திக்கிட்டு இருக்கீங்க, என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்க எல்லாரும் என்று கத்தி கொண்டிருந்தவளை ஒரு வார்த்தையும் பேசாமல் இழுத்து சென்று அறைக்குள் தள்ளி இருந்தான் நிமலன். அவனின் இந்த செயலில் மேலும் ஆத்திரமானவள் நிமலனை தள்ளிக்கொண்டு வெளியே வர முயல அவளை தன்னோடு சேர்த்து இறுக்கி பிடித்தபடி அறைக்குள் நுழைந்திருந்தவன் கதவை மூடி தாளிட்டான். அவன் பிடியில் இருந்து வேகமாக விலக முயன்றவள் லீவ் மீ என்று திமிர தன் கை வளைவிற்குள் அவளை கொண்டு வந்திருந்தவன் சும்மா அடங்குடி என்றான் நிமலன். வாட், அடங்கணுமா? நான் ஏன் அடங்கணும்? நீங்க உங்க இஷ்டத்துக்கு பேசுவீங்க, நான் கேட்டுட்டு சும்மா இருக்கணுமா என அப்போதும் தமையா கோபமாக பேச, என்ன இஷ்டத்துக்கு பேசிட்டாங்க, உங்க அப்பா செய்யாததையா சொன்னாங்க என்றான் கடுப்போடு நிமலன். ஆமா, செய்யாததுதான். எங்க அப்பா அப்படி செய்யக்கூடியவர் இல்ல, செய்யவும் மாட்டாரு என்று படபடத்தவளை பொறுமையின்றி பார்த்தவன், உன்கிட்ட யாரும் சர்டிபிகேட் கேட்கல என்றான் நிமலன். நானும் சர்டிபிகேட் கொடுக்கல. எங்க அப்பாக்கு கதிர் மாமான்னா அவ்வளவு உயிர், அவர் போய் எப்படி என்றவளை ஆத்திரத்தோடு இடையிட்டு இருந்தவன், அந்த உயிரை எடுத்ததே உங்க அப்பா தாண்டி, அதுக்கு தான் கேட்கிறாருன்னு தெரியாம எங்க அப்பா அம்மா இருக்கிற இடத்த சொன்னதே நான் தான். அன்னைக்கு எனக்கே தெரியாமலே உங்க அப்பாவோட வேலையை நான் சுலபமாக்கி இருக்கேன்னு நினைக்க நினைக்க என்றவனால் அதற்கு மேல் பேசவே முடியவில்லை. விழிகள் சிவக்க வார்த்தை தடுமாற அவன் பேசிய விதமே அதீத உணர்ச்சி வசப்பட்டு இருக்கிறான் என்பதை அவளுக்கு புரிய வைக்க அடுத்து பேச முடியாமல் திணறி நிறுத்தி அவன் முகம் பார்த்தாள் தமையா. தன்னை வெகு சிரமப்பட்டு கட்டுக்குள் கொண்டு வந்தவன் அங்கிருந்து நகர முயல அவனை வழி மறிப்பது போல் வந்து நின்றவள், எங்க அப்பா அப்படி செய்யக்கூடியவரே இல்லை என்று விழிகளில் தேங்கி நிற்கும் கண்ணீரோடு நிமலனின் முகம் பார்த்தாள் தமையா. அதில் அவளை பதிலின்றி வெறித்தவன் சட்டென தமையாவை தன் வழியில் இருந்து ஒதுக்கிவிட்டு வேகமாக உள்ளறைக்குள் சென்று கதவை அடைத்து கொண்டான் நிமலன். இதை கண்டு அதிர்வும் அழுகையுமாக அந்த கதவையே பார்த்தவாறு நின்றிருந்தவள் அப்படியே மடங்கி அமர்ந்து அங்கே அழத் துவங்க வேகமாக அறைக்குள் சென்று கதவை அடித்து மூடியிருந்தவனுக்கோ மனமெங்கும் ரணமாக இருந்தது. எத்தனை அழகான நாட்கள், எவ்வளவு அன்பும் சந்தோஷமும் மூவரையும் அவன் பெற்றோர் வளர்த்தனர் என்றெல்லாம் மனதில் வலம் வர துவங்கியது. சசிகாந்தன் வசதியான குடும்பத்தில் பிறந்தவர். அவருக்கு இணையான வசதியான குடும்பத்தில் இருந்து பெண் எடுத்து சூரியகலாவை அவருக்கு மணம் முடித்திருந்தனர் அவரின் பெற்றோர். சசிகாந்தனின் உயிர் நண்பன்தான் கோமகன். கோமகனின் தந்தை உருவாக்கியதுதான் இந்த கட்சி. அவரின் ஒரே மகனான கோமகன் சிறு வயதில் இருந்தே கட்சி பணி, போராட்டங்கள், அரசியல் சூட்சமங்கள் என அனைத்தையும் தன் தந்தையின் உடன் இருந்து பார்த்தது மட்டுமல்ல, பங்கேற்றும் கற்றுக்கொண்டிருந்தார். தனக்கு பின் கோமகன்தான் இதை எல்லாம் பார்க்க வேண்டும் என்றே அனைத்தையும் சொல்லிக் கொடுத்ததோடு ஒவ்வொன்றிலும் நேரடியாக மகனை பங்கு கொள்ள செய்தும் வளர்த்திருந்தார். தொழில் சாம்ராஜ்யத்தின் முடிசூடா அரசனாக வளர்ந்த போதும் ஏனோ சசிகாந்தனுக்கு அரசியலின் மேல் ஒரு ஈர்ப்பு உண்டு. அதில் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் கோமகனோடு சேர்ந்து அரசியல் சூட்சமங்களை கற்று தேர்ந்திருந்தாலும் சசிகாந்தனால் நேரடியாக அரசியலில் இறங்க முடியவில்லை. எங்கே ஒரு கட்சியின் சார்பாக அரசியலில் சசிகாந்தன் இறங்கினால் அது தங்களின் தொழிலை பாதிக்குமோ என்று பயந்த அவர் குடும்பத்தினர் இதற்கு தடை விதித்திருந்தனர். இதில் தொழிலையும் குடும்பத்தையும் நினைத்து தன் அரசியல் ஆசையை மனதிற்குள் மறைத்து கொண்டாலும் தன் நண்பனுக்கு தேவையான அத்தனை உதவிகளையும் மறைமுகமாக செய்து கொண்டிருந்தார் சசிகாந்தன். அதை பார்த்தே சிறு வயதில் இருந்து வளர்ந்த கதிரவனுக்கு அரசியலில் பெரும் ஆர்வம் உண்டானது. சசிகாந்தனும் அதை தடுக்க நினைக்கவில்லை. அதோடு குழந்தைகள் இல்லாத கோமகனும் மாதவியும் சிறு வயதில் இருந்து தங்கள் கைகளில் வளர்ந்த கதிரவனை சொந்த பிள்ளை போலவே பார்த்தனர். தன் தந்தையின் முழு ஆதரவோடு கோமகனிடம் அரசியல் சூட்சமங்கள் அனைத்தையும் கற்று தேர்ந்து வளர்ந்தார் கதிரவன்.
அப்போது அடிப்பட்ட தொண்டனாக கட்சியில் வந்து சேர்ந்தவர்தான் ஜெயதேவ். உறவென சொல்லிக்கொள்ள யாரும் இல்லாத இளம் வயதில் பெரிதான படிப்பும் இல்லாமல் கிடைத்த வேலையை செய்து கொண்டிருந்த ஜெயதேவுக்கு கோமகனின் பேச்சுக்கள் என்றால் அத்தனை ஈர்ப்பு. அதில் ஈர்க்கப்பட்டு அந்த தமிழ் கோர்வையையும் லேசாக கேலி இழையோடும் பேச்சையும் உற்று கவனித்தால் தவிர சட்டென கண்டுபிடிக்க முடியாத வகையில் போகிற போக்கில் ஏதோ ஒரு பேச்சுக்கு இடையில் எதிர்க்கட்சியை கேலி செய்துவிட்டு கடந்து செல்லும் பாங்கையும் கேட்டு அவரின் மேடை பேச்சுக்களுக்கு விசிறியாகி அப்படியே அதை உற்று கவனிக்க ஆரம்பித்து அதன்பின் கோமகனின் கொள்கைகள் பிடித்து போய் கட்சியில் இணைந்தவர்தான் ஜெயதேவ். கதிரவனுக்கும் ஜெயதேவுக்கும் கிட்டத்தட்ட ஒரே வயதுதான். ஆனால் இருவரின் வாழ்க்கை முறையும் முற்றிலும் வேறு. ஆரம்பத்தில் செல்லும் இடங்களில் எல்லாம் தென்பட துவங்கிய ஜெயதேவை கவனிக்க துவங்கி பின் அவரை பற்றி அறிந்து பேசி பழகி என இருவரின் நட்பும் கொஞ்சம் கொஞ்சமாக பலப்பட துவங்கியது. இதில் கதிரவனால் தான் ஜெயதேவை கோமகன் கவனித்தே இருந்தார். இல்லையெனில் பல தொண்டர்களில் ஒருவராய் யாருக்கும் தெரியாமல் கட்சி பணிகளை செய்து கொண்டு காலம் தள்ளி இருப்பார் ஜெயதேவ். கதிரவனோடு அடிக்கடி ஜெயதேவை கண்ட கோமகன் யாரென விசாரிக்க அவரை பற்றிய அனைத்து விவரங்களையும் சொல்லி ஜெயதேவுக்கென யாரும் இல்லை என்றும் கூறிய கதிரவன் தான் கோமகனின் அலுவலகத்தில் ஜெயதேவுக்கு ஒரு வேலையும் வாங்கி தந்தார். பெரிய வேலையோ கை நிறைய சம்பளமோ இல்லை என்றாலும் கூலி வேலை செய்து கொண்டு வேலை பார்க்கும் இடத்திலேயே தங்கிக் கொண்டிருந்த ஜெயதேவுக்கு இது பெரும் விஷயமாகத்தான் இருந்தது. முதலில் எடுபிடி வேலைகளை செய்து கொண்டிருந்த ஜெயதேவை அருகில் இருந்து கவனித்த கோமகன் அடுத்ததாக மேடைகளில் அவர் பேசுவதற்காக குறிப்பெடுத்து வைத்திருக்கும் தகவல்களை எல்லாம் அழகாக தொகுத்து எழுதி கொடுக்கும் பொறுப்பையும் தொண்டர்கள் கொண்டு வந்து கொடுக்கும் மனுக்களில் முக்கியமானதை மட்டும் படித்து தனியே பிரித்து வைக்கும் பொறுப்பையும் கொடுத்தார். எந்த பேச்சில் ஈர்க்கப்பட்டு கோமகனின் விசிறி ஆனாரோ அந்த பேச்சுக்கான தொகுப்பையே இப்போது தான் எழுதுவது ஜெயதேவை சிறகில்லாமல் பறக்க வைத்தது. அதோடு மற்றவர் கேட்பதற்கு முன் அந்த பேச்சு தனக்கே தனக்கென கையில் வந்து சேர்ந்தது போல் அவருள் ஒரு எண்ணம். இதற்கெல்லாம் காரணமான கதிரவனை பெரும் மரியாதையோடும் நட்போடும் பார்க்க துவங்கினார் ஜெயதேவ். இப்படியே அடுத்தடுத்த நிலைகளில் முன்னேறி கவுன்சிலரானார் ஜெயதேவ். இதற்கு முக்கிய காரணம் ஜெயதேவின் கடமை உணர்ச்சியும் கை சுத்தமும் தான். சில வருடங்களாக இங்கு வேலை செய்து கொண்டிருந்த போதும் யாரிடமும் கை நீட்டி ஜெயதேவ் பணம் எதுவும் வாங்கியதில்லை. அதேபோல் தனக்கென எதையும் கேட்டு கோமகனின் முன் வந்து நின்றதும் இல்லை. இதில் உண்டான நல்ல அபிப்பிராயத்திலேயே ஜெயதேவை தானாகவே அழைத்து கவுன்சிலர் பதவியில் நிற்க வைத்திருந்தார் கோமகன்.
அதே நேரம் கதிரவன் முதன் முறையாக ஒரு தொகுதியில் நின்று எம்எல்ஏவாகி இருந்தார். முதல் தேர்தலிலேயே பெரும்பான்மை வெற்றி பெற்று அவர் பதவியில் அமர்ந்திருந்தார். அதற்கு காரணம் சிறு வயதில் இருந்தே கோமகனோடு பல மேடைகளில் மக்கள் அவரை பார்த்திருந்தனர். அதோடு தன் வசதியை பயன்படுத்தி தானே முன்வந்து மக்களுக்கு பல நல்லதும் செய்து கொண்டிருந்தார் கதிரவன். அந்த வயதில் இருக்கும் எத்தனையோ ஆண் பிள்ளைகள் எப்படி எப்படியோ சுற்றி கொண்டிருக்க, எப்போதும் கட்சி, மக்கள் பணி, சேவை என்றே இருந்த கதிரவனுக்கு எப்போதும் மக்களிடையே நல்ல பெயர் இருந்தது. அதோடு சசிகாந்தனும் தன்னால் செய்ய முடியாமல் போனதை தன் மகனாவது செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தில் கதிரவனுக்கு அனைத்திலும் துணையாக நின்றார். இப்படி நண்பர்கள் இருவரின் வாழ்வும் அழகாக முன்னேற்ற பாதையில் செல்ல துவங்கியது. சசிகாந்தனுக்கு பணத்தை வைத்து எதையும் எடை போடும் பழக்கம் இல்லை என்றாலும் சூரியகலாவுக்கு அது உண்டு. அவருக்கு பணமும் அந்தஸ்தும் குடும்ப கௌரவமும் ரொம்பவே முக்கியம். தனக்கு நிகரானவர்களிடம் மட்டுமே பேசி பழகக்கூடியவர். இதில் தன் மகன் இப்படி அரசியல் அது இதுவென சுற்றுவதில் அவருக்கு கொஞ்சமும் உடன்பாடில்லை. ஆனால் சூரியகலா எவ்வளவு சொல்லியும் அதை சசிகாந்தன் காதிலேயே வாங்கவில்லை. இதில் எங்கே திருமண விஷயத்திலும் தன் பேச்சை கேட்காமல் கட்சி பணிக்கென செல்லும் இடங்களில் யாரையாவது பார்த்து திருமணம் செய்து கொண்டு வந்து விடுவானோ என்று பயந்த சூரியகலா தன் உறவிலேயே ஒரு பெண்ணை பார்த்து கதிரவனுக்கு மணம் முடித்து வைத்திருந்தார். வசதியான வீட்டில் பிறந்து வளர்ந்திருந்தாலும் ரத்னமாலா அந்தஸ்து பேதம் பார்த்து பழகுபவர் இல்லை. வேலை செய்பவர்களிடம் கூட நட்பு பாராட்டுவார். இது சூரியகலாவுக்கு சுத்தமாக பிடிக்காது. இதை தவிர குறையென சொல்லும்படி மாலாவிடம் எந்த ஒரு காரணமும் இல்லாததால் இதை சூரியகலா பெரிதுபடுத்துவதில்லை. அதற்கு காரணம் அவரின் முழு நேரத்தையும் எடுத்துக்கொள்ள அடுத்த 10 மாதத்தில் நிமலன் வந்துவிட்டிருந்தான். அவனை கவனித்துக் கொள்ளவே அவருக்கு சரியாக இருக்கும் நேரம். மகனிடம் செய்ய முடியாமல் விட்டதையெல்லாம் சேர்த்து வைத்து பேரனிடம் செய்துவிட நினைத்தவர் எங்கே மருமகள் தன்னை போலவே அந்தஸ்து பேதம் தராதரம் பார்க்காமல் பழகும் பழக்க வழக்கத்தை பேரனுக்கும் கற்றுக் கொடுத்து விடுவாளோ என பயந்தே அவனை தன் கைக்குள் வைத்து வளர்த்தார் சூரியகலா. கதிரவனை மட்டுமல்ல சசிகாந்தனையும் இதில் தலையிட அவர் அனுமதிக்கவில்லை. அடுத்த 3 ஆண்டுகளில் கோமகன் ஜெயதேவுக்கும் தனக்கு தெரிந்த குடும்பத்தில் ஒரு பெண்ணை பார்த்து திருமணம் செய்து வைத்திருந்தார். வளர்மதியும் நல்ல குணமான பெண்தான். கதிரவனும் ஜெயதேவும் எப்படி நெருக்கமான நண்பர்களோ அதே போல மாலாவும் மதியும் நெருக்கமான தோழிகளாகினர். இதற்கிடையில் நிமலனை தன் வீட்டு வழக்கப்படி வளர்க்க நினைத்த சூரியகலா அவனை ஊட்டி கான்வென்ட்டில் கொண்டு சென்று சேர்த்து விட்டார். இதில் தன் மகனை பிரிந்து இருக்க முடியாமல் மாலா எவ்வளவோ அவனை திரும்ப அழைத்து வர முயன்றும் அதற்கு சூரியகலா அனுமதிக்கவே இல்லை. ஒரு கட்டத்தில் தன் தாயோடு போராட முடியாது, என்று புரிந்து மனைவியை சமாதானம் செய்து அமைதியாக்கி இருந்தார் கதிரவன். இதற்கிடையில் மதிக்கு கிருபா பிறந்து விட்டிருக்க தன் மகனை பிரிந்து இருந்த மாலாவின் கைகளில்தான் அதிகம் வளர்ந்தான் கிருபா. அவனுக்கும் தன் தந்தையைப் போலவே கதிரவன் என்றால் தனி ஒரு அன்பு உண்டு. அதைவிட மாலாவின் மேலான பாசம் ஒரு பிடி அதிகமாகவே இருந்தது. இந்நிலையில் மீண்டும் கருவுற்றார் மாலா. கிட்டத்தட்ட நிமலன் பிறந்து 7 வருடங்களுக்கு பிறகான பிரசவத்தில் பல சிக்கல்கள் உண்டாக அத்தனையையும் சமாளித்து தீக்ஷாவை இந்த உலகுக்கு கொண்டு வந்தார் மாலா. இந்த முறை முன்பு செய்த தவறை செய்யவே கூடாது என்பதில் மிக தெளிவாக இருந்தவர் தன் மகளின் முழு பொறுப்பையும் தனதாக்கி கொண்டார். ஆரம்பத்தில் இதில் கோபமானாலும் பின் உன்னை விட நான் என் பேரனை எப்படி வளர்த்து காண்பிக்கிறேன் பார் என்ற ரீதியில் மருமகளிடமே போட்டிக்கு நின்றார் சூரியகலா. இத்தனைக்கும் இருவருக்கும் இடையே எந்த பிரச்சனைகளும் எப்போதும் இருந்ததில்லை. மாலாவின் சில செயல்களில் அதிருப்தி இருந்தாலும் மகள் இல்லாத சூரியகலா மாலாவை தன் மகள் போலவே தான் பார்த்தார். அவரின் அந்தஸ்து மோகம் கண்ணை மறைக்கும் நேரங்களில் மட்டும் சிடுசிடுத்தாலும் மற்ற நேரங்களில் எல்லாம் அதையே இழுத்து பிடித்து வைத்துக் கொள்ளாமல் நன்றாகவே மருமகளை பார்த்து கொள்வார் சூரியகலா. மகன் ஜெயதேவோடு பேசுவதையே விரும்பாதவருக்கு மருமகளும் அந்த குடும்பத்தோடு அளவுக்கு அதிகமாக நெருக்கமாக இருப்பது துளியும் பிடிக்காது. ஆனால் அவர் பலமுறை சொல்லியும் மாலா இதை கேட்கவே இல்லை. அவரை பொறுத்தவரை ஜெயதேவ் தன் தேவைக்காகவும் சுயநலத்திற்காகவும் மட்டுமே கதிரவனோடு திட்டமிட்டு பழகுவதாக ஒரு எண்ணம். இத்தனை வருடங்கள் கடந்த பிறகும் ஜெயதேவின் வாழ்க்கை முறை முற்றிலும் மாறிய பிறகும் கூட அதை அவரால் மாற்றிக்கொள்ளவே முடியவில்லை. இந்நிலையில் மாலதியும் மதியும் ஒரே நேரத்தில் மீண்டும் கருவுற்று இருந்தனர். இருவருக்குமே ஒரு மாத இடைவெளியில் குழந்தைகள் பிறந்தது. முதலில் நிக்கிலனும் பின் தமையாவும் பிறக்க இந்த 4 பிள்ளைகளும் இருவர் வீட்டிலும் பாகுபாடு இல்லாமல் வளர்ந்தனர். சூரியகலாவை தவிர பிள்ளைகளை வேறு யாரும் பிரித்து பார்ப்பது கிடையாது. அவருக்கு மட்டும் இதெல்லாம் கொஞ்சமும் பிடிக்கவில்லை. அதில் சொல்லி பார்த்து சோர்ந்து போனவர் அவர்கள் வந்தாலே தன் அறைக்குள் சென்று முடங்கிக் கொள்வார். நிமலன் விடுமுறைக்கு மட்டுமே வீட்டிற்கு வந்து சென்று கொண்டிருக்க இந்த நால்வரும் ஒரே பள்ளியில் படித்து ஒன்றாகவே வளர்ந்தனர். நிமலன் வரும் நேரங்களில் பெரும்பாலும் வேறு யாரையும் வீட்டிற்குள் அனுமதிக்க மாட்டார் சூரியகலா. அதேபோல் மாலாவுக்கும் தன் மகனோடு இருக்க கிடைத்த அரிய வாய்ப்பு இது என்பதால் அவரும் வேறு எங்கும் அந்த நாட்களில் செல்வது கிடையாது. இதில் ஓரிரு முறை தமையாவை சிறு பெண்ணாக இருக்கும்போது பார்த்ததோடு சரி, அதன்பின் நிமலன் பார்த்ததே இல்லை. வளர்ந்த அவனுக்கே அப்படி என்றால் தமையாவுக்கு நிகிலனின் அண்ணன் இருப்பது எப்படி தெரியும்? அவனை பார்த்த நினைவு கூட இல்லை. ஆனால் கிருபாவை பல முறை ஜெயதேவோடு பார்த்திருக்கிறான் நிமலன். கோமகன் வீட்டிற்கு கதிரவனோடு செல்லும் நேரங்களிலோ இல்லை கட்சி அலுவலகத்திலோ பார்த்திருந்தாலும் பெரிதாக பேசி பழகியதில்லை. கிருபாவுக்கு மட்டும் நிமலனோடு பேசி பழக நிறைய ஆசை உண்டு. அவனின் நடை, உடை, பாவனைகள் வெகு அலட்சியமாக அவன் பேசும் ஆங்கிலம் அதிகம் வார்த்தைகளில் இல்லாமல் விழி அசைவில் சொல்ல வந்ததை அடுத்தவருக்கு புரிய வைப்பது என்றெல்லாம் அருகில் இருந்து பார்த்தவனுக்கு நிமலன் ஒரு கதாநாயகன் போலவே அந்த வயதில் தெரிந்தான். அதில் தானாகவே சென்று பேசினாலும் நிமலனிடம் இருந்து ஓரிரு வார்த்தைகள் மட்டுமே பதில் வரும். அவன் திட்டமிட்டெல்லாம் கிருபாவை ஒதுக்கவில்லை. தனியாகவே வளர்ந்திருந்தவனுக்கு ஏனோ சட்டென யாரோடும் அப்படி பேசி பழக வரவில்லை. கிருபாவை விட தீக்ஷா 2 வயது சிறியவள். ஆனாலும் ஒரே பள்ளி என்பதால் தினமும் பார்த்து பேசிக்கொண்டும் ஒருவருக்கு தேவையான உதவியை மற்றவர் செய்து கொண்டும் இருப்பர். ஆனால் தமையாவும் நிகிலனும் ஒரே வகுப்பு, ஒன்றாகவே அமர்வார்கள், ஒன்றாகவே விளையாடுவார்கள், ஒன்றாகவே சுற்றுவார்கள், ஒன்றாகவே சாப்பிடுவார்கள். தமையா இருக்கும் இடத்தை கண்டுபிடித்தால் நிகிலன் இருக்கும் இடத்தையே தேட வேண்டி இருக்காது. அதே போல்தான் நிகிலனை கண்டால் அங்கே தமையா இருப்பாள். அவளின் விருப்பு வெறுப்பு தேவை என அனைத்தையும் அவளின் விழி அசைவில் சொல்லிவிடக்கூடியவன் நிகிலன். அவனை மீறி யாரும் அவளிடம் நெருங்கவும் முடியாது. தமையாவிடம் வகுப்பில் படிக்கும் பிள்ளைகள் யாராவது வம்பு வைத்து கொண்டால் முடிந்தது அவர்களின் கதை. நேராக விஷயத்தை ஆசிரியையிடம் கொண்டு சென்று அவர்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்காமல் விடமாட்டான் நிகிலன். நேராக களத்தில் இறங்கி சண்டையிடுவதோ பிரச்சனை செய்வதோ அவன் வழக்கம் கிடையாது. ஆனால் மீண்டும் அதே தவறை செய்ய அவர்கள் யோசிக்கும் அளவுக்கு ஒன்றை சப்தமில்லாமல் செய்து முடித்து விடுவான் நிகிலன். அதே பள்ளியில் படிக்கும் தன் அண்ணனை விட நிகிலனோடு இருப்பதையே தமையா பாதுகாப்பாக உணர்வாள். எல்லாம் சரியாகத்தான் சென்று கொண்டிருந்தது அந்த மோசமான நாள் வரும் வரை. அடுத்து வந்த தேர்தலில் ஜெயதேவை MLA பதவிக்கு நிற்க வைக்க முடிவு செய்தார் கோமகன். அதே நேரம் கதிரவன் அவர் வழக்கமாக நிற்கும் தொகுதியில் முடிசூடா ராஜாவாக வலம் வந்து கொண்டிருந்தார். தன் கண்முன் வளர்ந்த ஜெயதேவுக்கும் இப்படி சரியான தொகுதியாக பார்த்து ஒதுக்கி தர கோமகன் யோசித்துக் கொண்டிருக்க அந்த மோசமான நிகழ்வு அத்தனை பேரின் வாழ்வையும் புரட்டி போட்டிருந்தது.